P S T Farms viewers subscribers அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இப்போ இந்த பதிவில் வந்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பருத்தி சாகுபடியை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். ஆக்சுவலாக நம்ம வந்து என்னென்ன மாதிரியான கேப்பில் போட்டோம், என்னென்ன பண்ணியிருக்கோங்கிறத சொல்லியிருக்கோம். இப்போ வந்து என்ன விதை ஆர்சிஹெச் யூஸ் பண்ணியிருக்கோம், என்னென்ன கேப்பில் போட்டிருக்கோங்கிறதெல்லாம் லாஸ்ட் வீடியோவில் முடிஞ்சிருச்சு. அதோட லிங்க்கை நான் இதில் போடுறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போது இது வந்து என்ன அடுத்தடுத்து என்னென்ன பராமரிப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலாக அதுக்கப்புறம் இன்னும் எருவே அதாவது விதை போட்டதுலேருந்து நமக்கு இன்னும் தண்ணியே வைக்கல. ஏன்னா ஒரு மழை நல்ல கனமான மழை பெஞ்சிருச்சு. அந்த கனமான மழையானது டெல்டா மாவட்டம் ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் பருத்தி வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆக்கிடுச்சு. ஸோ யாருமே வந்து தண்ணி வச்சு உரம் வைக்கிறதுக்கு ஒரு சுத்தமாக ஒரு வாய்ப்பே இல்லாமல் இருந்தது. ஸோ நம்ம வந்து அந்த மழையிலேயே வந்து எல்லா செடிக்கு கொஞ்சம் ஏக்கருக்கு ஒரு மூட்டைன்ற மாதிரி யூரியா மட்டும் ஒன்லி யூரியாங்கிறது வச்சாச்சு. அதுக்கப்புறம் கேலண்ட்டு களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். அந்த ஈரணைப்பு இருக்கும் போதே கேலண்ட் களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணிட்டோம் ஃபுல்லாக. ஸோ நல்லா கேட்டுருச்சு. கோரையெல்லாம் கூட கேலண்ட் களைக்கொல்லியில் வந்து மூட்டை அழுகி இப்படி பிடுங்கினா மேலே அப்படியே இது இதோட வரா மாதிரி நல்லா பாதிச்சிருந்துச்சு. ஸோ அந்த வாட்டி நமக்கு வந்து ப பருத்தி விவசாயம் நல்லாயிருக்கு. ஸோ இப்போ இதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம நெல் விவசாயம் பண்ணுறோம். அதுலேருந்து ஊரில் இறங்கி கொஞ்சம் அந்த இடத்துலலாம் மட்டும் கொஞ்சம் செடி வந்து இதாக இருக்குது. ஸோ அந்த வாட்டி நம்ம வந்து ஆறுமா பருத்தி போட்டிருக்கோம். இந்த வாட்டியும் மாவுக்கு ஏழுலேருந்து எட்டு குண்டால் எடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட டார்கெட். லாஸ்ட் டைம் வந்து ஏழு எடுத்துட்டோம், ஏழுக்கு கொஞ்சம் கூட இருந்தது. ஸோ இந்த வாட்டி எட்டை தாண்டணுங்கிறது ஒரு டார்கெட்டாக வச்சு நம்ம அடுத்தடுத்து மூவ் ஆன் ஆகிட்ருக்கோம். கீழே இன்னும் எருவே வைக்கலைங்க, நாள் ஆகிட்டே இருக்குது, எருவே வைக்க முடியல. இப்போ தண்ணி வச்சோன்னா ஒரு மாதிரி வானம் குழப்பிட்டு வானிலையோட இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் நல்லா காய காய செடி நல்லா கிளம்பி வருது. இன்னும் நம்ம வந்து ஒரு டானிக்கோ ஒரு இதுவுமே இன்னும் ரோகர் கூட ப்ளஸ் ஹியூமிக் கூட நம்ம எந்த இதுவுமே அடிக்கலை. ஆனால் செடி பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது. இருங்க காமிக்கிறேன். நிறைய நல்ல பசுமையான நல்ல இலைகளோடு இருக்குது. இலையோட சைஸும் பெருசாக இருக்குது. எரு அதிகமாக வைக்கலைங்கிறதுனாலேயே வந்து நமக்கு வந்து பூச்சி தாக்கங்கிறது கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ இன்னொரு வா இப்போ நம்ம எப்போவுமே சொந்தமாக மிஷினை பவர் டில்லர் இருக்கிறதுனால ஒரு உழவு ஓட்டிட்டோம், இப்போ இன்னொரு உழவு ஓட்டுவோம். ஸோ அந்த உழவு ஓட்டிட்டு தண்ணி இப்போ வச்சோம் அப்படின்னா இன்னும் கா ஏரேஷன் இருக்கிறதுனால சீக்கிரம் நல்லா வளரும். ஸோ புழுதி நல்லா இருந்து பாறை அணைக்கும் போது நல்லா செடியை நல்லா மூடி ஏற்றிட்டாலே போதும், எவ்வளோ மழை பெஞ்சாலும் தாங்காது. செடி வந்து ஒன்றுமே இதாகாது, சூப்பராக இருக்கும். எவ்வளோ மழை பெஞ்சாலும் நம்ம மண்ணுக்கு ஏற்றுக்கும். இப்போ அடுத்தது வந்து என்னோடய பிளான் பார்த்திங்கன்னா ரோகர் ப்ளஸ்ஸு ஹியூமிக் ஆசிட் ஃபஸ்ட்டு கொடுத்துருவேன். அடுத்த ரெண்டு தண்ணி வச்சுட்டு புழு மருந்து, அதாவது டெலிகேட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்போதும் ரெண்டு மூணு வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த டெலிகேட்டும் ஜிங்க்கும் சேர்த்து கொடுத்துருவேன். பாறை அணைக்கும் போது மெக்னீஷியம் சல்ஃபேட் இருபதுக்கு இருபது கலப்பு, அதாவது இருபதுக்கு இருபது கலப்புரம்னு சொல்கிறோம் இல்லையா, அது மெக்னீஷியம் சல்ஃபேட்டு எல்லாமே அடியில் வச்சு டீப் ஜெல்னு எப்போதும் தனியாக வைப்போம் தெரியுமா, ஆர்கானிக் மேட்ரு. இது ரசாயனம் ஒரு ஒரு பக்கம் உரம் ஒரு பக்கமும் செடியோட இன்னொரு பக்கத்தில் டீப் ஜெல்லும் வைப்போம். ஸோ இந்த மாதிரியான உர மேலாண்மை தான் வந்து நமக்கு வந்து ஈல்டு அதிகமாக கொடுத்துட்டே இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இது ரெண்டுமே நம்ம கொடுத்துட்டாலே போதும். அதுக்கப்புறம் இப்போ மருந்து வந்தால் நம்ம கொடுத்துக்கலாம். காய்ப்புழுவுக்கு தேவைப்பட்டால் புழுவோட இது அதிகமாக இருந்துச்சுன்னா டெலிகேட் வந்து எக்ஸ்ட்ரா இன்னொரு டோஸ் கொடுக்கலாம். ஸோ அது வந்து செடியை பாதிக்காது.
டெலிகேட்டே செகண்ட் டோஸ் கொடுக்கும்போது செடி வந்து அது வந்து பூச்சி சாகுமானலாம் நிறைய பேர் கேட்குறாங்க. லாஸ்ட் டைம் நான் பண்ணிட்டேன். ஸோ அதே ஃபார்முலா தான் நான் இந்த வாட்டி பண்ண போகிறேன். நான் அவங்கள வந்து டெலிகேட் அடிங்கன்னு சொல்லலை, நான் அடித்து ரெண்டு வருஷமாக என்னோடய ஃபீட்பேக்கை தான் சொல்கிறேன். ஸோ இந்த வருஷமாக நான் அதை தான் பண்ண போகிறேன்னு என்னோடய அனுபவத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். மாதிரி பருத்தி விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா களை மேலாண்மை, நீர் மேலாண்மை, உர மேலாண்மை இதே மூணுமே வந்து இன்றியமையாததாக இருக்கும். இப்போ க நீர் மேலாண்மைங்கிறது ரொம்பவே பருத்தி எவ்வளோக்கு எவ்வளோ காய்ச்சலாக இருக்கோ அந்தளவுக்கு நமக்கு வந்து நல்ல க்ரோத் இருக்கும். தண்ணியும் வந்து ரொம்ப கட்டிடக்கூடாது. இல்லாட்டி வேரல்கள் மூட்டு அழுகி போகிறது, அந்த மாதிரி ஊற்றி இறங்கி போகிறது, அந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு ஸ்லாங் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் வாடல் நோயெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தண்ணி கரெக்டாக வைக்கணும். உரமும் உரத்தை வந்து கரெக்டாக எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப கிட்ட போட்டிங்கனாலும் செடி எரிஞ்சு போயிடும். அது மேலே சில பணியாட்கள் வந்து உரம் போடும்போது இலையில போட்டுருவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இலையை அரித்து செடியை பாதிக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாது. இன்னொன்று வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது காலையில் before ten o'clock, after evening வந்து ஆஃப்டர் த்ரீ ஓ கிளாக் பண்ணால் அதோட ரிசல்ட் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். எல்லோரும் சொல்கிறாங்க ஆர்சிஹெச்சில் வந்து இலை ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இலை அதிகமாக பெருசாக இருந்தால் தான் அதிகமாக ஃபோட்டோசிந்தசிஸ் அண்ட் குளோரோஃபில்லாம் நடந்து நமக்கு வந்து கா அதிகமான ஈல்டு நமக்கு கொடுக்கும். ஆர்சிஹெச் மட்டும் ஆர்சிஹெச் சிக்ஸ் ஃபிஃப்டி நைனில் மட்டும்தான் பஞ்சு எடுக்கவும் ஈஸியாக இருக்கும், காயும் ஓரளவுக்கு பெருசாக இருக்கும், எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம எந்த ஒரு ரிஸ்க்குமே எடுக்கலை, வேறு எந்த இதுக்குமே நம்ம போகல. ஒரு நூறு குழி இரநூறு குழிலாம் நம்ம ட்ரை பண்ணி வேறு சீட்லாம் போய் பார்த்தாச்சு. இதில் உள்ள ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஈல்டு, டிசீஸ் ரெசிஸ்டன்ஸ் இதில் கிடைக்கிற மாதிரி எந்த ஒரு திருப்தியுமே வந்து வேறு எந்த சீட்லேயுமே கிடைக்கல. ஸோ இது மட்டும் தான் நம்ம எப்போவுமே பண்ணுறது. அதே மாதிரி பூச்சி வந்தால் ஒரு சில நேரம் அடிக்கிற மாதிரி இருக்கும். கிளைமேட்டை பொறுத்து பூச்சி வரலனாலும் அதுக்கு முன்கூட்டியே அடிக்கிற மாதிரி இருக்கும். லேசாக ஒரு வயலில் நாலஞ்சு இடத்துல பூச்சி பார்த்துட்டிங்கனாலே நீங்கள் அடிச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரம் நமக்கு வந்து நல்ல க்ரோத் இருக்கும். பாதித்த பிறகு நம்ம அடிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பாதித்து அது ரெக்கவர் ஆகிறதுக்கு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஈல்டை வந்து ரொம்பவே பெருசாக பாதிக்கும். ஸோ இதோட ஏஜ் வந்து ஒரு நூற்றம்பது நாள், நெல்லுக்கு ஒரு நூற்றம்பது நாள், பருத்திக்கு ஒரு குறிப்பிட்ட நாள் அப்படின்ற இருக்கும்போது நம்ம வந்து ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் அதில் ஸ்லோ டவுன் பண்ணும்போது பின்னாடி நமக்கு வந்து ஈல்டில் அது வந்து நமக்கு பெருசாக பாதிக்கும். ஸோ லேசாக அந்த மாதிரி பூச்சினால் பயிர் உட்கார்றதை நம்ம தவிர்த்துட்டாலே நமக்கு வந்து நல்ல ஈல்டு கிடைக்கணும். ஸோ இதெல்லாம் இந்த வாட்டி எல்லாருக்குமே வந்து மா மாவுக்கு ஏழுலேருந்து எட்டு குவிண்டால், ஏக்கருக்கு இருபத்தி நாலு குவிண்டால் வரைக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை. அனைவருக்கும் நன்றி.